அனைவருக்கும் வணக்கம். என்னை அறிமுகப்படுத்திக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஏழு ஆண்டுகளாக எட்டு ஆண்டுகளாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அதில் அதில் ஒரு கனவுல இந்த அலுவலகம் திறக்கிறது கனவு. அந்த கனவு எனக்கு நிறைய இருக்கிறதுல உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுக்காக ஒத்துழைத்த எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு படிக்கட்டாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நிறைய கட்சியோட மாற்றங்கள்லாம். இது ஒரு இந்த படிக்கட்டு பெரிய கனவு. ஒரு முறை முயற்சி பற்றி முயற்சி பண்ணிக்கிட்டு தோல்வி அடைஞ்சிட்டோம். அவர் முதல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு சச்சிதானந்தம். அது இன்னைக்கு பார்க்கும்போது நான் அந்த வரவேற்பு அழைப்பதில் பார்க்கும்போது நான் பரவாயில்ல, அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்ற மாதிரி சிறப்பாக இருந்தது. இந்த கட்டத்தோடு நம்ம நின்றது இல்லாமல் அவர் சத்யநாதன் சொன்னதுதான், எல்லாத்துக்கும் வேர் வந்து மரத்துக்கு வேர் எவ்வளோ முக்கியமோ கிளை எவ்வளோ அவ்வளோ முக்கியம். ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த திமுக அதிமுக எப்பயும் ஒரு பத்து குடும்பம் இருக்கும். அந்த கட்சி வந்தால் அவன் பத்து பேர் நல்லா வாழ்வான், திமுக வந்தால் அதில் பத்து பேர் நல்லா வாழ்வான். அதை மாதிரி நம்ம ஊருக்கு பத்து பேர் இருக்கணும். அதே பெரிய வளர்ச்சி நம்ம கட்சிக்கு. அது எல்லாரும் தொடர்ந்து செய்வோம்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மேதகு தலைவர், மாவீரர்கள் மற்றும் நம் இன முன்னோர்களின் கனவை தூக்கி சுமக்கின்ற அண்ணன் செந்தமிழ் செந்தமிழன் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சி வணக்கங்கள். அதாவது எந்த ஒரு படையுமே வெல்லணும் அப்படின்னு சொன்னா முதல்ல கொடி வேணும், அடுத்து கொத்தளம் வேணும், அடுத்து படை வீரர்கள் வேணும். அண்ணன் வந்து பத்து பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ் முன்னோர்களுடைய சோழப்பாட்டன் தூக்கி சுமந்த புலிக்கொடியை நமக்கு தந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பதிமூணு ஆண்டு காலமான கடுமையான உழைப்பின் மூலம் முப்பத்தோரு லட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தோரு லட்சம் படை வீரர்களை தந்துட்டாங்க. நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு கோடி படை வீரர்கள் தமிழகம் முழுவதுமே இருக்கிறாங்க. இரு இருபத்தி நாலுல இருக்கிறோம். ஒரு கோடி படை வீரர்களை வந்து இன்னைய கணக்குக்கு தமிழ்நாடு முழுவதுமே நம்மகிட்ட இருக்கிறாங்க. நான் சொல்றது வந்து தமிழகம் தாண்டி இன்னும் அதிகமா இருக்கிறாங்க, அயல் நாடுகள்ல வேறு மாநிலங்கள்ல எல்லாம் இருக்கிறாங்க. இந்த படையினை வீரர்களை வழி நடத்துறதுக்கு சரியான தளபதிகள் வேணும். ஏன் இருந்து இயங்குறதுக்கு புறப்படுறதுக்கு ஒரு கோட்டை வேணும். அதுக்காக தான் அண்ணன் இப்ப ஊர் ஊரா வந்து நமக்கு சிறப்பா வகுப்படுத்தாங்க. எப்படி கிளைகளை கட்டமைக்கிறது, ஒவ்வொரு தொகுதியை நூறு வாக்ககங்களை வந்து ஒரு தொகுதியா பிரிச்சாங்க. அந்த தொகுதிக்குள்ள வந்து பத்து வாக்ககங்களை வந்து ஒரு ஒன்றியமா பிரிச்சாங்க. அப்புறம் நகராட்சி, பேரூராட்சி, வட்டம், பகுதி, இந்த மாதிரி அழகா பிரிச்சு தந்தாங்க. அதை உள் வாங்கிக்கிட்ட நம்ம உள் வாங்கிக்கிட்ட நம்ம இந்த வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். சச்சிதானந்தன் சொன்னது மாதிரிதான் எல்லாரும் கவனமா வச்சுங்க. ரமேஷ் பரிந்துரைக்கிறாளோ, அண்ணன் கேசவ பரிந்துரைக்கிறாளோ, இல்ல சந்தோஷ் பரிந்துரைக்கிறாளோ, இல்ல சசிகுமார் பரிந்துரைக்கிறாளோ, இல்ல இவங்களுக்கெல்லாம் வேண்டப்பட்ட ஆட்கள் யாராவது இந்த தொகுதியில இருக்கிறதுல இவங்க எல்லாம் என் பக்கத்துல இருப்பாங்க, நான் ஏதாவது சொன்னா கேட்பாங்க, அவங்க பெயர் யா எந்த பெயருமே அந்த அப்படி போகிற பரிந்துரை எந்த பேரும் அண்ணனால ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த மாதிரி நம்மளுடைய திட்டத்தை சச்சிதானந்தன் சொன்னது சொன்னது மாதிரி கட்சி நீங்க உங்க ரெண்டு பேருக்கும் நேரடியான தொடர்பு தான் இந்த கிளை கட்டமைப்பு. இப்போ ஒரு பேரை பரிந்துரை பண்றாரு, கேசவன் தான் பரிந்துரை பண்ணணும். இறுதியா வந்து திருப்பூர் சட்டமன்ற தொகுதியில இருந்து போகும்போது அவர் தான் பரிந்துரை பண்ணி கொடுக்கணும். இந்த பரிந்துரை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னா, ரமேஷ் வந்து ஒரு கிளை செயலாளர், இவர் வந்து கிளை செயலாளரா பரிந்துரைக்கிறான்னா ரமேஷ் வந்து அந்த கிளையை கட்டி அமைக்கிறதுக்கு என்ன பங்களிப்பு கொடுத்தாரு, என்ன வேலை செய்தாருங்கிறத பார்த்துட்டு தான் அவருக்கு கிளை பொறுப்பு, ஒரு நகர பொறுப்பு, ஒரு பேரூராட்சி பொறுப்பு, ஒரு சட்டமன்ற தொகுதி பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, பாசறை பொறுப்புகள் எதுவா இருந்தாலும் நான் பாசறை வாங்கிட்டேன், மீதி உள்ள கட்சிக்காரங்க பார்த்துவாங்க இல்லை, எல்லாருக்குமே இது பொருந்தும். உங்களுக்கு அடுத்த அண்ணன் அறிவிக்கிற தமிழகத்துல வந்து ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போற கட்சி, இருபத்தி நாலுல காஞ்சிபுரத்துல இருந்து பாராளுமன்ற வேட்பாளரா இந்தியாவுக்கு அனுப்ப போற ஒரு கட்சி. இந்த கட்சிக்கு வந்து பொறுப்பாளர்களா வரணும் அப்படின்னா வேலை, நீங்க தொடர்ச்சியான வேலையை தவிர மீதி எதுவுமே வந்து இதாகாது. இங்க யாருமே இடைத்தரகர்கள் இல்லை, உங்களுக்கு பொறுப்பு வாங்கி தர இடைத்தரகர்கள் யாருமே இல்லை, உங்க எந்த தொகுதியிலுமே இல்லை. நீங்க செய்யற வேலை நேரடியா அண்ணனுக்கு போகும், அண்ணன் பொறுப்புகளை இது பண்ணுவாரு. அதுக்கப்புறம் எங்களுக்கு இதை யாரும் விளக்கி சொல்லல, இது தெரிஞ்சா நான் ஒரு ஐம்பது கிளையை கட்டமைச்சிருப்பேன், ஒரு இருபது கிளையை கட்டமைச்சிருப்பேன்ட்டு அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் சொல்லாதுங்க. இங்க யாருமே பொறுப்புகளுக்காக நம்ம வரல, அண்ணனுடைய தத்துவத்தையும் தலைவருடைய கனவை நிறைவேற்றுறதுக்காக அப்பழுக்கிட்டு தான் எல்லாரும் களத்துல நிக்கிறோம். இங்க யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை. நம்ம யாருடைய தியாகத்துக்கும் யாருடைய பங்களிப்புக்கும் எந்த குறைவுமே இல்லை. அதனால அதை உள்வாங்கிட்டு கட்டமைப்பை வலுப்படுங்க. இன்னும் பத்து நாட்கள்ல திருப்பூர் நம்மகிட்ட வந்து மூவாயிரம், கிட்டத்தட்ட மூவாயிரம் உறுப்பினர்கள் இருக்காங்க. நமக்கு தேவையான பொறுப்புகள் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் நேரடி பொறுப்புகள் தேவைப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பொறுப்புகளை நம்ம இன்னும் நிரப்பி கொடுக்க முடியல அப்படின்னா மூவாயிரம் உறுப்பினர்களை வச்சு நமக்கு என்ன பிரயோஜனம்? அதனால தொடர்ச்சியா உங்க பகுதியில ஆஹ் மாவட்டத்துல இருந்து வருவாங்க, தொகுதியில இருந்து வருவாங்க, ஒன்றியத்துல இருந்து வருவாங்கன்னு எதிர்பார்க்காதுங்க. ஒரு சின்ன மேசை, ஒரு நோட்டு புத்தகம் போட்டுட்டு நாம் தமிழர் கட்சி ஒரே ஒரு கொடியை ஊனிட்டு உட்காருங்க, பத்து பேர் அந்த ஊர்ல வருவான். யார்கிட்ட தேடி போகணுங்கிறது நாம் தமிழர் கட்சி. அந்த ஒரு கோடி படை வீரர்கள் இருக்காங்கல்ல, யாரை தேடி போகணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு இப்ப தெரியல. அதனால வந்து அவன் இணையதளத்தை பாக்குறான், சேர்னுங்கிறான். நம்ம அந்த இங்க இருக்க அவங்கவுங்க பகுதிகளில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை சரியா இன்னும் தெரியல. அதனால நீங்க உட்காருங்க, உறுப்பினர்கள் வருவாங்க, உங்களுக்கு கிளை கட்டமைக்கிறது ஈஸியா இருக்கும். பாராளுமன்ற தேர்தலில் முக்கியமான பரப்புரையா இதை எடுத்துட்டு போங்க. மன்மோகன் சிங்கினுடைய பத்து கால பத்தாண்டு கால ஆட்சி காலத்துல வந்து பதிமூணு அமைச்சர்கள் திமுகவின் சார்பா இருந்தாங்க. இந்த பதிமூணு அமைச்சர்களாக இருக்கும்போது குறைஞ்சபட்சம் நமக்கு மின்சாரத்தை கூட மத்திய ஒன்றிய அரசு வந்து அவங்களால வாங்கி தர முடியல. இவங்க என்னன்னா ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த காங்கிரஸ் கிட்ட இருந்து நீட் தேர்வுக்கு விலக்கு வாங்கி தருவேன், ஆஹ் கச்சத்தீவை மீட்பேன், இந்த மாதிரியான எல்லா எல்லா எந்த புருடா விட்டுட்டு வந்தாலும் பொதுமக்களுக்கு இவங்க எந்தெந்த வரு ஆண்டுகள்லாம் ஒன்றிய அரசுல பங்கெடுத்து பதவி சுகத்தை அனுபவிச்சாங்க, இவர்களின் நலத்தை முன்னிலைப்படுத்தி உச்சபட்சமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இனப்படுகொலை நடக்கும் போதும் கண்டு காணாம இருந்து ஒரு இனத்தை நாதியத்தை இனமா ஆக்குனாங்கிறத வந்து நீங்க பொதுமக்கள்கிட்ட வந்து ஒவ்வொருத்தரும் பரப்புரை பண்ணும்போது இதுல காதை போட்டுக்கிட்டே இருங்க. இதுதான் நமக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு எங்க வேட்பாளர் போனா என்ன பண்ணுவாரு? ஆனா மேதகு தலைவர் பிரபாகரனுடைய உருவத்தை நெஞ்சில தாங்கி போவார் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட இது பண்ணுங்க. மக்களுக்கு எந்த ஊழலும் இல்லாம நேர்மையா நாம் தமிழர் கட்சியினுடைய திட்டங்கள் ஆட்சி வரைவை படிங்க. ஒவ்வொரு திட்டமா சொல்லுங்க. கல்வி இலவசம்னு சொல்லுங்க, மருத்துவம் இலவசம்னு சொல்லுங்க, குடிநீர் இலவசம்னு சொல்லுங்க, தரமான வீடு நீர் குடிநீர் இலவசம்னு சொல்லுங்க. இதை தவிர வேற எதுவுமே நாம் தமிழர் தராதுன்னு சொல்லுங்க. இலவசங்களால் உங்களுக்கு மயக்க மாட்டேன்னு சொல்லுங்க. மதுபானம் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு விதவை நிச்சயம் பயணிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள்கிட்ட இருந்து தமிழக முழு மது விலக்கை கொண்டு வந்து தமிழகத்தை மீட்டெடுப்பேன்னு சொல்லுங்க. இது எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட வந்து அவங்கள பத்தி எதிர்ப்பறையா பேசுறதுக்கு பதிலா நம்ம வந்தா என்ன பண்ணுவோங்கிறத சொல்லி சிறப்பா செயல்படுவோம். ஆஹ் இந்த திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி அலுவலகம் திறப்பு விழா என்ன எனக்கும் ஞாபகம் இருக்குது. நான் கட்சியில வர்றதுக்கு முன்னாடி ஐயா குணசேகர் ஐயா இவங்க எல்லாம் வந்து முன்னோடியா இருந்து செயல்பட்டு இருக்காங்க. ஒரு மரத்தடியில ஒரு கலந்தாய்வை போடுறது, ஒரு கடற்கரை ஓரத்துல ஒரு கலந்தாய்வை போடுறது, ஒரு சாலை ஓரங்கள்ல போடுறது கலந்தாய்வை, பொருட்களை எங்க வைக்கிறதுன்னு தெரியாது, கொடி ஒரு இடத்துல இருக்கும், மற்ற பொருட்கள் ஒரு இடத்துல இருக்கும், அதெல்லாம் சேர்ந்துட்டு எடுத்துட்டு வர்றதுக்கு பரப்புரைக்கு தாமதம் ஆயிடும். இந்த மாதிரி சூழல்ல இருந்து இன்னைக்கு கட்சிக்காக ஒரு அலுவலகம் எல்லாருடைய உங்களுடைய உழைப்பின் ஒவ்வொரு துளியில இருந்தும் நம்ம தொடங்கி இருக்கிறோம். இது தலைமை அலுவலகமா செயல்பட போகுது. இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு சேர சோழ பாண்டியர்கள் எப்படி வந்து தமிழகத்தை பல நூற்றாண்டுகளுக்கு ஆண்டார்களோ அதுபோல நாம் தமிழர் கட்சி இந்த இருபத்தி ஆறுல அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல ஏன் இந்தியாவிலேயே ஆட்சி அமைக்கக்கூடிய அதிகாரம் தமிழ் தேசியம் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ண போகுது. இந்த மாடல் தமிழ் தேசிய மாடல் இந்தியாவை வழி நடத்த போகுது. பல நூற்றாண்டுகளுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து தமிழகத்தையும் இந்தியாவையும் உலகத்தை வழி நடத்த போகுது. அதுக்கு செந்தமிழன் அண்ணன் சீமான் தலைமை தாங்க போறாரு. அந்த தலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைக்கும் போது அதுல ஒரு பங்குதாரர்களாக அதுக்கு உழைச்ச ஒரு உறவுகளாக நம்ம இருப்போம்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அனைவருக்கும் வணக்கம். போன பாராளுமன்ற எலெக்ஷனில் வந்து நம்ம வந்து மூணாவது இடம் பிடிச்சோம். இந்த இந்த வாட்டி வந்து நம்ம கட்சியில் நம்ம முதலிடம் பிடிக்கணும். முதலிடம் பிடிக்கிறதுன்றதே கண்டிப்பாக அண்ணனை வந்து நம்ம பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறோன்றது உறுதி, சரிங்களா? அப்புறம் ஒரு மன்னன் வந்து எந்த ஒரு சோல்ஜர் இல்லாமல், அதாவது படை வீரர்கள் இல்லாமல் எந்த எந்த ஒரு ஆட்சியும் வென்றிருக்க முடியாது, எந்த ஒரு தேசத்தையும் வெல்ல முடியாது. அப்படி அந்த மாதிரியான கிளை கட்டமைப்பு தான் அண்ணா சொல்ல வர்றாரு. கிளை கட்டமைப்பு இல்லாம கட்சி வெல்லவே முடியாது. அந்த வெற்றின்றது கிளை கட்டமைப்புல தான் இருக்குதுன்றது உயிர் நாடியை தெரிஞ்சுதான் அண்ணன் இப்போ மறுபடியும் ரெண்டாவது சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. அவர் நேரடியா வந்து கிளை பொறுப்பாளர்களை பார்த்து பேசுறதுக்கான ஒவ்வொரு மீட்டிங்கை வந்து ரெடி பண்ணினுக்கிறாரு. நம்ம வந்து நம்மளுடைய தொகுதியில வந்து கிளை பொறுப்புகளை வந்து சரியான முறையில பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா கிளை பொறுப்புகள் வெல்லாது, நம்மளுடைய அரசியல் வெல்லாது. அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருங்க.
திமுக அதிமுக ரெண்டுமே வந்து பொய் பிரச்சாரம் பண்ணி தான் இங்க வந்து ஒவ்வொரு ஆட்சியும் வென்றுனுக்குறாங்க. நம்ம வர இருபத்தி நாலு எதிர்கட்சியாகவும், அதாவது பாராளுமன்ற எலெக்ஷன்ல வெல்லுவோம், இருபத்தி ஆறு கட்சி வெல்லுவோம். கண்டிப்பா அடுத்த எலெக்ஷன்ல வந்து அதுக்கு அடுத்த எலெக்ஷன்ல வந்து நம்ம ஆளுங்கட்சி ஆவது உறுதி. நன்றி, வணக்கம். நான் தமிழ்.
மீண்டும் அனைத்து உறவுகளுக்கும் ஒரு முறை என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னுவாங்க. அதுக்கு ஏற்றாற் போல இப்ப நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, சில பேருக்கு கண்ணு இருக்காது, சில பேருக்கு காது கேட்காது, கை கால் ஊனமா இருக்கும். எல்லாருக்குள்ளேயும் ஒரு உத்வேகம் இருக்கும். ஆனா அது எல்லாம் நல்லா இருந்தும் நம்ம என்ன பண்றது ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஜாதியா மதமா மொழியா இனமா பிரிஞ்சு கிடக்கிற நம்ம எல்லாரும் ஒரே ஒரு மைய புள்ளியில இணைச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம அண்ணன் தான். அந்த புள்ளியில வந்துட்டு பிறகு நம்மளுக்குள்ள ஒரு ஏற்றத்தாழ்வுல பிரிவினையை உருவாக்கி சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகளால வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் மீண்டும் நம்மளை வந்து பின்னோக்கி நகர்த்தி போற ஒரு சில சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருப்போம். இது எல்லாத்தையும் கலைஞ்சு நம்ம எல்லாரும் நாம் தமிழ் என்ற ஒரே ஒரு புள்ளியில மீண்டும் வந்து இணைச்சதுக்கான ஒரு இடமா தான் இந்த திருப்பூர் சட்டமன்ற தொகுதி தலைமை அலுவலகம் இனி செயல்பட போகுது. இந்த இடத்துல வந்து நீங்க எந்த நேரம் வந்தாலும் உங்களுடைய உங்க பகுதிக்கான குறைகள் நிறைகளை வந்து இங்க பதிவிட்டு போகலாம். அதை சார்ந்து அதனுடைய குறைகள் நிறைகள் மீது திருப்பூர் சட்டமன்ற தொகுதி தலைமை கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையா பக்கபலமா வந்து அந்த பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு எல்லா வழியும் முன்னெடுப்போம். எல்லாரும் கருத்தை சொல்லிட்டாங்க, கிளையை கட்டமைக்க போறோம் அப்படின்ட்டு. நாட்டை திருத்தாதவன் நாட்டை திருத்த முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு சூழலையும் மகளிர்களை வந்து நம்ம முன்னிலைப்படுத்தாது எதுலையும் நம்ம வெல்ல முடியாது. அதனால அவரவர்களுடைய மனைவிங்க, அம்மாங்க, சகோதரிகளை வந்து கட்சியில இணைக்கிறதுக்கான முதல் வேலையை நம்ம இன்னிலிருந்து முன்னெடுப்போம். அதற்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா அதற்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா போன உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நம்மளுடைய உறவுகளை வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய மனைவிகளை சகோதரிகளை வேட்பாளர் நிறுத்துறாங்க. அதுல பல பேர் இப்ப வந்திருக்காங்க. அவங்களாம் எங்களுடைய புரட்சி வாழ்த்துக்கள். நீங்க எங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க கிராமத்துல இருக்கிற பல பேர்கிட்ட இந்த கருத்தெல்லாம் சொல்லி நம்ம கட்சி எப்படி செயல்பட்டுன்னு இருக்காங்க, இதனால என்ன பயன் இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பயன் இல்லை, ஆனா அடுத்து வர தலைமுறை பிள்ளைகளுக்கு என்னென்ன பயன் இருக்குன்னு நீங்களா விளக்கி சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவங்களாம் வந்து சேரத்துக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். உங்களோட உறுதுணையோட நீங்க எங்கன்னா ஒரு முகாம் போடணும், இல்ல உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்துனீங்கன்னா கேட்டீங்கன்னாக்கா அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு தரதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய புரட்சி வாழ்த்துக்கள். தொடர்ச்சியா பயணிப்போம். இதை விட இன்னும் வேகமா ஓடணும். ஏன்னா கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை வந்து இப்ப ராமர் கோவில திறந்துட்டானா உடனே அறிவிச்சாலும் அறிவிச்சிடுவாங்க அவங்க. ஏன்னா அதுக்கு தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்மளுடைய வேகம்லாம் பத்தாது. இப்ப திமுக அது பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாவது இளைஞர் மாநாடு நடக்குது. கலைஞர் இருந்தாரு, மு க ஸ்டாலின் இருந்தாரு, உதயநிதி ஸ்டாலின், இப்ப இன்பநிதி ஸ்டாலின் மேடை ஏத்திட்டானுங்க. அதனால நம்ம நேரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவா இருக்குது. அதனால எல்லாரும் போருக்கு தயாராவாங்க. எல்லாரும் இறங்கி அடிக்கணும். இருபத்தி நாலுல நம்ம யாருன்றதை காட்டணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா அறுபதாயிரம் ஓட்டை தாண்டணும். அதாவது ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய பாராளுமன்றத்துல ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் ஓட்டு நம்ம கிராஸ் பண்ணோம். இந்த வாட்டி ஒரு தொகுதிக்கு முப்பதாயிரம் ஓட்டுன்னு கிராஸ் பண்ணி நம்ம யாருன்றதை காட்டணும் மாற்று கட்சிகளுக்கு. அதனால உங்களுடைய எல்லாரோட ஆதரவோட அண்ணனை பாராளுமன்றத்துக்கு அனுப்புவது உறுதி. வெல்லட்டும் தமிழ் தேசியம், நாம் தமிழர். நன்றி, வணக்கம். சந்திரசேகர் அவர்கள்.
பேச பேச. அனைத்து தாத்தா உறவுகளுக்கு வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இர இரண்டாயிரத்தி பதினாலில் இந்த கட்சியில் நான் இணைஞ்சேன். நான் அப்போ நாங்கள் இணையும் போது பார்த்தீங்கன்னா இந்த திருப்பூர் சட்டமன்ற தொகுதியில் அதிகபட்சமாக இருபது பேர் தான் இருந்தோம். அதிகபட்சமாக இருபது பேர் தான் இருந்தோம். இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த தொகுதி முழுக்க நாம் தமிழர் கட்சி உறவுகளாக இணைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கட்சி அலுவலகம் எங்களுக்கு நீண்ட நாள் கனவா இருந்தது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு எலெக்ஷனும் சரி, எந்த ஒரு மீட்டிங்கும் சரி, எங்கே போனாலும் ஒவ்வொரு ஸ்பீக்கரும் சரி, இந்த இந்த கட்சியுடைய நிகழ்வு ஏற்பாடு எல்லாமே ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். மிஸ் ஆயிடும், மழையில விட்டுடுவோம், எல்லா பொருளும் வீணாயிடும். இன்னைக்கு எங்களோட கனவு இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஆபீஸ் எங்களுக்கு இந்த கட்சி அலுவலகம் ஓப்பன் பண்ணது எங்களை வந்து உறுதுணையாக இருந்த எங்களை மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் எங்களுடைய தொகுதி பொறுப்பாளர்களுக்கும் ரொம்ப மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நடுவில் ஒன்று சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.